நான் இப்போ இருக்கிற இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இருக்கிற யாழ்ப்பாண கோட்டை. ஸோ இது வந்து பல பேர் வந்து பல ஹிஸ்ட்ரி சொன்னாலும், அதாவது முதன் முதல்ல இதை கட்டினவர்கள் வந்து, அதாவது இலங்கை ஆண்ட போர்த்துகீசர்களால் வந்து முதன் முதல்ல இந்த கோட்டை வந்து கட்டப்பட்டது. உங்களுக்கு தெரியும், கோட்டை வந்து ஒரு ராசதானியில் வந்து, அதாவது ஒரு பாதுகாப்பு அரணாக அல்லது தங்குமிட வசதிகளை கொண்ட ஒரு அரணாக இருக்கும். ஸோ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த காலத்திலேயே பல நுட்பங்களை கையாண்டு இந்த இதை கட்டியிருக்கிறீங்க. ஸோ போர்த்துகீசர்களுக்கு பின்னர் ஆண்ட ஒல்லாந்தர்கள் உங்களுக்கு தெரியணும். ஸோ இலங்கையில் வந்து பல பேர் வெளிநாட்டவர்கள் வந்து இலங்கை ஆண்டிருக்கிறோம். ஸோ அதில் வந்து முதல்ல வந்து போர்த்துகீசர்கள், திருப்பி ஒல்லாந்தர்கள். ஸோ போர்த்துகீசர்கள் வந்து இதை கட்டின பிறகு இதை விரிவுபடுத்தினவர்கள் வந்து ஒல்லாந்தர்கள். ஸோ இந்த கோட்டை வந்து என்னத்துக்கு பயன்பட்டதுண்டா, ஸோ அந்த காலத்தில் வந்து போர் யுத்தங்கள் இடம்பெற்றதற்கான சான்றுகளாகவும் இந்த கோட்டை வந்து காணப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுக்கு பிறகு ஒல்லாந்தர்கள் இதை விரிவுபடுத்தினார்கள். பட் பிறகு நடந்த யுத்த போர்களினால் வந்து இது பலவிதமான செயற்பாடுகளுக்கு முகம் கொடுத்து பலவிதமான கட்டடங்கள் வந்து இதில் அழிவடைந்ததாக காணப்படுகின்றது. ஸோ அதுக்கு பிறகு இது வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தொல்பொருள் சான்று சின்னமாக வந்து ஒரு இடமாக வந்து காணப்படுது. ஸோ உங்களுக்கு தெரியும், இதில் வந்து ஐந்து மூலைகள் இருக்குது. ஸோ இதில் காட்ட இயலாது. ஸோ மேக்ஸிமம் என்னால் காட்ட இயலுமான அளவுக்கு காட்டுறேன். இதான் அந்த அகழி. ஸோ நாங்கள் சின்ன வயசில் படிச்சிருப்போம் அந்த அகழின்றது என்னென்று. அதாவது அந்த புற கோட்டையை சூழ ஒரு தண்ணீர் சார்ந்த ஒரு இடமாக இருக்கும். ஸோ இது சொல்கிறது அகழியண்டு. மற்றது வந்து இதில் வந்து சுண்ணாம்பு பாறைகளால் மிகவும் என்ன சொல்கிறது, உறுதியான ஒரு அமைப்பில் கட்டப்பட்டிருக்கிறது தான் இந்த கோட்டை. பார்த்தா ஒரு வியப்பாக இருக்கும். அந்த காலத்தில் இப்படி ஒரு நுட்பமான ஒரு விஷயம் இருந்ததான்றதை நினைக்கவே உண்மையிலேயே ஒரு என்ன சொல்கிறது, உண்மையிலேயே பார்க்க ஒரு ஆச்சரியத்திற்குள்ளாக்கின ஒரு விஷயம். ஸோ இதை சூழ்ந்து பார்த்தீங்கன்னா அங்கால சைடில் பார்த்தீங்கன்னா நேராக பார்த்தீங்கன்னா ஒரு பன்னி என்ற ஒரு அழகான கடற்கரை இருக்கும். ஸோ அது வந்து சமுத்திரத்தோட தொடர்பட்ட ஒரு கடல் மாதிரியான ஒரு விஷயம். அங்கே வந்து கடல் அட்டை அந்த சார்ந்த வளர்ப்பு, அது பன்னி வளர்ப்பு, சாரி பன்னி வளர்ப்பு, யா கடல் அட்டை பன்னி வளர்ப்பு இருக்கு.